வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். சங்கர்ராமன் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட காஞ்சி சங்கராச்சாரியும் அவரது சகாக்களும் புதுவை நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஆனால் அந்த விடுதலையை எதிர்த்து புதுவை அரசு மேல்முறையீடு செய்யவில்லை. தமிழ்நாடு அரசும் மேல்முறையீடு செய்வது பற்றி எந்த கவலையும் மேற்கொள்ளவில்லை. விசாரணை நடந்து கொண்டிருந்த போது காஞ்சி ஜெயேந்திரர் விசாரணை நடத்திய நீதிபதியோடு தொலைபேசியில் பேசிய உரையாடல் ஒன்று வெளிவந்தது. அந்த உரையாடலில் நீதிபதிக்கு காஞ்சி ஜெயேந்திரர் லஞ்சம் கொடுப்பது பற்றி பேசியிருந்தார். இது குறித்து உயர்நீதிமன்றம் சைபர் கிரைம் விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று அறிவித்திருந்தது. ஆனால் காஞ்சி ஜெயேந்திரர் நீதிபதியிடம் லஞ்ச பேரம் நடத்தியது தொடர்பாக வெளிவந்த அந்த உரையாடல் குறித்து நீதி காவல்துறை எந்த விசாரணையும் மேற்கொள்ளவில்லை. இப்போது சென்னை உயர்நீதிமன்றம் காஞ்சி சங்கராச்சாரி வழக்கை ஏன் மேல்முறையீடு செய்யவில்லை, நீதிபதியுடன் அவர் நீதியை விலைக்கு வாங்குவதற்கு பேரம் பேசியதாக வந்த உரையாடல் குறித்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்ற கேள்வியை இப்போது எழுப்பி இருக்கிறது. தேர்தல் ஆணையத்திடம் இரட்டை இலை சின்னம் பெறுவதற்காக தினகரன் பணம் கொடுத்தார் என்பதற்காக அவசரம் காட்டி அவரை கைது செய்து தீவிர நடவடிக்கைகளை ஏற்று எடுத்துக்கொண்டு வருகின்ற இந்த அரசுகள் சங்கராச்சாரி இதேபோல் நீதிபதியிடம் பேரம் பேசி லஞ்சம் கொடுப்பதற்கு முயன்ற பிரச்சனையை மட்டும் இத்தனை ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டிருப்பது ஏன்? இந்த கேள்விக்கு நீதித்துறையும் அரசு துறையும் காவல்துறையும் பதில் சொல்லியாக வேண்டும். பார்ப்பானுக்கு ஒரு நீதி, சூத்திரனுக்கு ஒரு நீதி என்ற மனுதர்மம்தான் இந்த நாட்டில் இப்போதும் நிலவிக்கொண்டு இருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.